அன்பு வணக்கம் மாணவ செல்வங்களே, நல்லா இருக்கிறீங்களா பிள்ளைங்களா? கடந்த வகுப்பில் நாம் ஒளியியல் பாடத்தில் கோளக ஆடிகளை பற்றி நாம் பார்த்தோம். குழியாடி, குவியாடி இவைகளில் கிடைக்கக்கூடிய பிம்பங்கள், அவைகளின் தன்மைகள், குழி ஆடியில் பல்வேறு நிலைகளில் கிடைக்கக்கூடிய பொருளின் பிம்பங்களை பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த வகுப்பில் நாம் இந்த குவி அல்லது குழி ஆடிகளை பயன்படுத்தும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன, நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆடிகளை நாம் பயன்படுத்தும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை குறியீட்டு மரபுகள் என்று அழைக்கிறார்கள். அதை எவ்வாறு நாம் பின்பற்றுவது அப்படிங்கிறத நாம் இப்ப பார்க்க போறோம். எப்பொழுதுமே இந்த ஆடியின் மையம் ஆதி புள்ளி என்று அழைக்கப்படும். இந்த ஆடியை இந்த ஆடி தாங்கியில வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஆடியினுடைய மையம் தான் ஆதி புள்ளி. முதன்மை அச்சு எக்ஸ் அச்சாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இப்பொழுது நாம இந்த தொலைவுகளை குறிக்க பயன்படும் குறியீட்டு மரபுகளை பற்றி இந்த எளிய விளக்கத்தின் மூலமாக நாம் இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஒரு ஆடி. இந்த ஆடியில இந்த பகுதி நிழலிடப்பட்ட பகுதி, கருப்பு கோடு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது இதுதான் அந்த எதிரொலிக்கும் பகுதி. இதுல இந்த ஆடியின் மையம் இருக்கிறது, இது பி என்று குறிப்பிடப்படுகிறது. இதுதான் ஆதி புள்ளி. இந்த ஆடியின் மையம் ஆதி புள்ளி வழியாக செல்லக்கூடிய இந்த அச்சு முதன்மை அச்சு, இது எக்ஸ் அச்சாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பொருள் ஆடிக்கு இடதுபுறம் தான் வைக்க வேண்டும். நல்லா பாருங்க, உங்களுக்கு பொருள் ஆடிக்கு இடதுபுறம் அமைந்திருக்கிறது. அதனை அடுத்து அனைத்து தொலைவுகளும் ஆடி மையத்திலிருந்து தான் அளவிடப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது, புரியுதுங்களா? பொருள் எப்போதும் ஆடிக்கு இடதுபுறம் வைக்க வேண்டும். அளக்கக்கூடிய தொலைவு ஆடியின் மையத்திலிருந்து அளக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படுகதிரின் திசையில் உள்ள அளவுகள் நேர்குறி பிளஸ். படுகதிரின் திசையில் உள்ள அளவுகள் நேர்குறி, அதற்கு எதிர் திசையில் அளக்கப்படும் தொலைவுகள் எதிர்குறி. இப்ப இதுல பார்த்தீங்கன்னா படுகதிர் ஆடி மையத்திலிருந்து பொருள் உள்ள தொலைவு இது படுகதிர்க்கு எதிர் திசையில் அமைந்துள்ளதால இங்கே மைனஸ். அதை போல ஆடியின் மையத்திலிருந்து பிம்பத்தின் தொலைவு படுகதிரின் எதிர் திசையிலே அளக்கிறோம், அதுவும் என்னதான்? மைனஸ் தான். படுகதிரின் திசையில் உள்ள அளவுகள் நேர்குறியாகவும் அதற்கு எதிர் திசையில் அளக்கப்படும் தொலைவுகள் எதிர்குறியாகவும் எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கப்புறமாக இங்க பாருங்க பிள்ளைங்களா, இந்த முதன்மை அச்சுக்கு செங்குத்தாக மேல் நோக்கி உள்ள தொலைவுகள் நேர்குறியாக கருதப்படுகின்றன. அதாவது இதெல்லாம் பிளஸ். முதன்மை அச்சுக்கு செங்குத்தாக மேல் நோக்கி உள்ள தொலைவுகள் பிளஸ். முதன்மை அச்சுக்கு செங்குத்தாக அதற்கு கீழ் நோக்கி உள்ள தொலைவுகள் எதிர்குறியாக கருதப்படுகின்றன. நல்லா ஞாபகம் பண்ணிக்கங்க. முதன்மை அச்சுக்கு மேல் நோக்கி உள்ள குறி பிளஸ், கீழ் நோக்கி உள்ள குறி மைனஸ். அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, ஆடியின் மையத்திலிருந்து பொருள் உள்ள தொலைவு யு என்றும் ஆடி மையத்திலிருந்து பிம்பம் உள்ள தொலைவு வி என்றும் அளவிடப்படுகிறது. புரியுதுங்களா? இந்த குறியீட்டு மரபுகளுக்கு தான் கார்ட்டீசியன் குறியீட்டு மரபுகள் என்று பெயர். இந்த கோளக ஆடிகளை பயன்படுத்தும் பொழுது பின்பற்ற வேண்டிய முறைகள் என்ன அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்கலாம். பொருள் எப்போதும் ஆடிக்கு இடதுபுறம் வைக்க வேண்டும். நல்லா பாருங்க பிள்ளைங்களா, இது ஆடி. இந்த ஆடிக்கு இடதுபுறத்துல தான் பொருளை எப்போதும் வைக்க வேண்டும். அனைத்து தொலைவுகளும் ஆடி மையத்திலிருந்து அளவிடப்பட வேண்டும். ஆடி மையத்திற்கும் பொருளுக்கும் உள்ள தொலைவு, ஆடி மையத்திற்கும் பிம்பத்திற்கும் இடையே உள்ள தொலைவு, இந்த தொலைவுகளை ஆடி மையத்திலிருந்து நாம் அளக்க வேண்டும். அதற்கப்புறம் முக்கியமானது, படுகதிரின் திசையில் உள்ள அளவுகள் நேர்குறி, அதாவது பிளஸ். படுகதிர்னா எது? பொருளிலிருந்து ஆடியில வந்து விழுது பார்த்தீங்களா, அதுதானே படுகதிர். படுகதிரின் திசையில் உள்ள அளவுகள் நேர்குறியாகவும் அதற்கு எதிர் திசையில் அளக்கப்படும் தொலைவுகள் எதிர்குறியாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். படுகதிர்க்கு எதிர் திசையிலன்னா எது சார்? ஆடியிலிருந்து பிம்பத்தின் உள்ள பிம்பம் உள்ள தொலைவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொலைவு எதிர்குறியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் முதன்மை அச்சுக்கு செங்குத்தாகவும் அதற்கு மேல் நோக்கியும் உள்ள தொலைவுகள் நேர்குறியாக கருதப்படுகின்றன. நல்லா பாருங்க பிள்ளைங்களா, பொருளில் இருந்து ஆடியை நோக்கி வரக்கூடியது முதன்மை அச்சு. முதன்மை அச்சுக்கு மேல் நோக்கி உள்ள தொலைவுகள் நேர்குறியாக கருதப்படும்.
அதுபோல முதன்மை அச்சுக்கு செங்குத்தாகவும் கீழ் நோக்கியும் உள்ள தொலைவுகள் எதிர்குறியாக கருதப்படும், அதாவது மைனஸ். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல் நோக்கி இருந்தால் பிளஸ், கீழ் நோக்கி இருந்தால் மைனஸ். இந்த கோளக ஆடிக்கான குறியீட்டு மரபுகளுக்கு கார்ட்டீசியன் குறியீட்டு மரபுகள் என்று பெயர். இப்ப நாம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஆடி மையத்திலிருந்து பொருளின் தொலைவு u என்றும் ஆடி மையத்திலிருந்து பிம்பத்தின் தொலைவு v என்றும் குறிக்கப்படுகிறது. பொருளின் தொலைவு படுகதிரின் திசையிலேயே இருப்பதால் அது நேர்குறி, அதாவது பிளஸ். பிம்பத்தின் தொலைவு படுகதிரின் திசைக்கு எதிர் திசையில் இருப்பதால் அது மைனஸ், அதாவது எதிர்குறி. அதற்கு அப்புறமாக குவிய தொலைவு F ஆகியவற்றிற்கு இடையே உள்ள இந்த தொடர்பை தான் நாம ஆடி சமன்பாடு என்கிறோம். பொருளின் தொலைவு, பிம்பத்தின் தொலைவு, குவிய தொலைவு ஆகியவற்றிற்கு இடையே உள்ள தொடர்பை தான் ஆடி சமன்பாடு என்கிறோம். ஆடி சமன்பாடு எது சார்? 1/f equal to 1/u plus 1/v. அதாவது 1/f சமம் 1/u கூட்டல் 1/v ஆகும். அதுக்கப்புறமாக பிள்ளைங்களா, இந்த பொருளை நாம ஆடியில் பட்டு எதிரொலித்து திரையில் பிடிக்கும் பொழுது அது எத்தனை மடங்கு பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ தெரிகிறது என்பதை அளப்பதைத்தான் நாம் உருப்பெருக்கம் என்கிறோம். பிம்பத்தின் அளவிற்கும் பொருளின் அளவிற்கும் இடையே உள்ள தகவு உருப்பெருக்கம் எனப்படும். அதாவது M is equal to HI by HO. இங்கு I என்பது இமேஜ், O என்பது ஆப்ஜெக்ட். அதற்கப்புறமாக பிம்பத்தின் தொலைவிற்கும் பொருளின் தொலைவிற்கும் இடையே உள்ள தகவு உருப்பெருக்கம் எனப்படும். அதாவது M is equal to minus V by U. Minus V என்பது பிம்பத்தின் தொலைவு, U என்பது பொருளின் தொலைவு. இவைகளுக்கு இடையேயான தகவு தான் M is equal to minus V by U. இந்த இரண்டு சமன்பாடுகளையும் நாம் இணைத்தோம் என்றால் M is equal to HI by HO is equal to minus V by U. இந்த M மைனஸ்ல வந்தா அது மெய்பிம்பம், இந்த எம் வந்து பிளஸ்ல வந்தா அது மாயபிம்பம். மாணவ செல்வங்களே, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எம் மைனஸ்ல வந்தா மெய்பிம்பம், அதை திரையில் பிடிக்க முடியும். எம் வந்து பிளஸ்ல வந்துச்சுன்னா அது மாயபிம்பம். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த உருப்பெருக்கத்தை பயன்படுத்தி ஒரு கணக்கு ஒன்று. ஒரு குழி ஆடியின் முன்னால 7 சென்டிமீட்டர் தொலைவில் பொருள் வைக்கப்படும் போது அதன் மும்மடங்கு உருப்பெருக்கப்பட்ட பிம்பம் கிடைக்கிறது என்றால் பிம்பம் எந்த இடத்தில் கிடைக்கும்? இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பொருள் எங்கே வச்சிருக்கிறாங்க? 7 சென்டிமீட்டர் தொலைவில். பிம்பம் எத்தனை மடங்கு? 3 மடங்கு. அப்படின்னா பிம்பம் எந்த இடத்தில் கிடைக்கும்? இதற்கான சூத்திரம் உருப்பெருக்கம் is equal to m is equal to minus v by u. இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி தான் நாம் இந்த கணக்கு செய்ய போறோம். எப்பொழுதுமே கணக்கு தேர்வில் கேட்கப்பட்டால் அதில் பயன்படுத்தக்கூடிய சூத்திரத்தை எழுதி அதை ஒரு பாக்ஸ்குள்ள போட்டுருங்க. அதை சுற்றி ஒரு கட்டம் வரைந்துடுங்க. இந்த சூத்திரத்தை எழுதினாலே ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். அப்ப பிம்பத்தின் தொலைவு v என்பது என்ன? -3 equal to minus v by u. இதை குறுக்கு பெருக்கல் செய்யும் பொழுது 3u equal to v. அப்ப நமக்கு தேவையான பிம்பத்தின் தொலைவு v is equal to 3u. ஏற்கனவே u எவ்வளவு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது? 7. அப்ப 3 பெருக்கல் 7 ஈக்குவல் டு 21. பிம்பத்தின் தொலைவு 21 சென்டிமீட்டர் ஆகும். இப்ப ஒரு கணக்கு. குழி ஆடியிலிருந்து 16 சென்டிமீட்டர் தொலைவில் வைக்கப்படும் 2 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பொருள் ஒன்றின் மெய்பிம்பம் 3 சென்டிமீட்டர் உயரம் உள்ளதாக இருந்தால் பிம்பம் உருவாகும் இடத்தை காண்க. இதுதான் கணக்கு. இந்த கணக்குல நமக்கு என்னென்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. குழி ஆடியிலிருந்து 16 சென்டிமீட்டர் தொலைவில் வைக்கப்படும் 2 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பொருள். அப்ப என்ன கொடுத்திருக்கிறாங்க? பொருள் எவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்ப பொருளின் தொலைவு u equal to -16 centimetre. ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 2 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பொருள். அப்ப பொருளின் உயரம் எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்களா? H1 equal to 2 centimetre. அடுத்தது பொருள் ஒன்றின் மெய்பிம்பம் 3 சென்டிமீட்டர் உயரம். அப்ப பிம்பத்தின் உயரமும் கொடுத்திருக்கிறாங்க. பிம்பத்தின் உயரம் H2 equal to -3 centimetre. ஏன் சார் இங்கனக்குள்ள நாம மைனஸ் போடுறோம்? ஏன்னா குழியாடியில் கிடைக்கக்கூடிய மெய்பிம்பம் தலைகீழ் பிம்பம், அதனால அது எதிர்குறியில் குறிக்கப்பட வேண்டும். பிம்பத்தின் உயரம் H2 equal to -3 centimetre.
இப்ப என்ன கேட்டிருக்காங்க அந்த கேள்வியில? பிம்பம் உருவாகும் இடத்தை காண்க. பிம்பம் எவ்வளவு தொலைவில் கிடைக்கும், வி என்ன என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப பொருளின் உயரம் h1 equal to 2 centimetre, பிம்பத்தின் உயரம் h2 equal to -3 centimetre, பொருளின் தொலைவு u equal to -16 centimetre. முதல்ல உருப்பெருக்கம் எவ்வளவுன்னு பார்த்துடலாம். உருப்பெருக்கம் m equal to h2 by h1 equal to -3 by 2 equal to 1.5. இதுதான் அந்த எம்மினுடைய மதிப்பு. உருப்பெருக்கத்தின் மதிப்பு -1.5. ஆனால் m equal to minus v by u. இந்த மதிப்புகளை பிரதியிட்டோம் என்றால் -1.5 equal to minus v by -16, -1.5 equal to v by 16. இதை குறுக்கு பெருக்கல் போட்டோம்னா v equal to 16 பெருக்கல் -1.5 equal to -24 centimetre. அப்ப பிம்பம் உருவாகக்கூடிய இடம் எவ்வளவு? 24 சென்டிமீட்டர். பிம்பம் ஆடிக்கு இடதுபுறத்தில் 24 சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கும். ஏன் அங்கே எதிர்குறி போடுகிறோம்? எதிர்குறி பிம்பம் ஆடிக்கு இடது பக்கத்தில் உள்ளது என்பதை குறிப்பதால அது -24 சென்டிமீட்டர் ஆகும். இந்த கணக்கையும் நீங்க கவனமா போட்டு பார்த்துக்கணும். திரும்ப ஒரு முறை எழுதி பார்த்துக்கங்க. குவி ஆடியில எத்தகைய பிம்பம் கிடைக்கும்? நேரான பிம்பம் கிடைக்கும், பொருளை விட சிறிய மாய பிம்பம் கிடைக்கும். இந்த குவி ஆடி எதற்கெல்லாம் பயன்படுகிறது? ஒன்று, வாகனங்களின் பின்னோக்கு ஆடி, அதற்கு பயன்படுகிறது. இரண்டாவது, போக்குவரத்து பாதுகாப்பு ஆடியாக பயன்படுகிறது. ஏன்னா குறைந்த பரப்புல இது அதிகப்படியான காட்சியை காட்டுவதனால இது போக்குவரத்து பாதுகாப்பு ஆடியாக பயன்படுகிறது. மூன்றாவது, கூர்மையான வளைவுகளில் வாகனங்களை கண்காணிக்க இந்த குவி ஆடி பயன்படுகிறது. கொடைக்கானல், ஊட்டி போன்ற மலை பிரதேசங்கள்ல பார்த்தீங்கன்னா கூர்முனை வளைவுகள் அதிகம். அத்தகைய வளைவுகளில் எதிரே வரக்கூடிய வாகனங்களை கண்காணிக்க, வாகனங்களை தெரிந்து கொள்ள இந்த குவி ஆடி பயன்படுகிறது. அதற்கப்புறமாக கடைகள்ல, பெரிய கடைகள்ல, ஷாப்பிங் மால் என்று சொல்லுகிறார்களே, அத்தகைய கடைகள்ல ஆள் இல்லாத பகுதிகளை கண்காணிப்பதற்கும் இந்த குவி ஆடி பயன்படுகின்றது. அதற்கு அப்புறமாக குழி ஆடி. இந்த குழி ஆடியில 6 நிலைகளில் பொருட்களை வைத்தோம் என்றால் பிம்பம் எங்கே எல்லாம் கிடைக்கிறது என்று கடந்த வகுப்புல நாம பார்த்துட்டோம். இந்த குழி ஆடி எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா, பல் மருத்துவர் பயன்படுத்தும் ஆடியில இந்த குழி ஆடி பயன்படுகிறது. அந்த பல் மருத்துவர் வந்து வாய்க்குள்ள அந்த ஆடியை வச்சு பார்ப்பாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய சிறிய பொருள் கூட பெரியதாக தெரியும். அதற்கப்புறமாக ஒப்பனை ஆடிகளில் இது பயன்படுகிறது. ஒப்பனை ஆடியாக குழி ஆடி பயன்படுகிறது. அதாவது சிறிய அளவில் இருக்கிறத பெரிய அளவில் காட்டுறதுக்கு தான். தேடும் விளக்குகள் என்று சொல்லுகிறார்களே, சர்ச் லைட். இந்த காடுகள்ல வனாந்திரங்கள்ல இந்த வீரர்கள் எல்லாம் தங்களுடைய நெற்றியில் அணிந்திருப்பார்கள் இந்த தேடும் விளக்குகளை. அது எதற்காக? அதுல பயன்படக்கூடிய ஆடி என்னது அப்படின்னா குழி ஆடி. அதுல இருந்து வரக்கூடிய சிறிய ஒளி அந்த ஆடியில் பட்டு மிக நீண்ட தொலைவிற்கு அது எதிரொலிக்கும். அதனால இந்த குழி ஆடி தேடும் விளக்குகளில் பயன்படுகிறது. இந்த கண்ணாடி பீக்கர்ல தண்ணி எடுத்திருக்கிறேன். அதுல இந்த பென்சிலை போடுறேன் நான். நீங்க பார்க்கும் பொழுது ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்களேன். உங்களுக்கு தெரியுதா? எனக்கு நல்லா தெரியுது பாருங்க. இந்த பென்சிலு ஒரு இடத்துல வளைஞ்சு போகுதா? ஆனா பென்சில் நேராகத்தான் இருக்குது. சரிங்களா? இந்த நேரான பென்சிலு இந்த தண்ணியில மூழ்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சற்று வளைந்தது போல தோன்றுகிறது. அதற்கு என்ன காரணம்? இதுக்கு இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒளி விலகல் அடைகிறது. எப்பொழுது சார் ஒளி விலகல் அடைகிறது? ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு சாய்வாக செல்லும் பொழுது அதனுடைய பாதையில் விலகல் அடைகிறது. அதனால தான் நமக்கு இந்த நேரான பென்சிலு வளைந்தது போல தெரிகிறது. இந்த வார்த்தை முக்கியம் பிள்ளைங்களா. ஒளி விலகல் அடைகிறது. எப்பொழுது அந்த ஒளி விலகல் அடையும்? ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு பயணம் செய்யும் பொழுது ஒளி தன்னுடைய பாதையில் சற்று விலகல் அடைகிறது. இங்க அதுதான் நடந்திருக்கிறது. அதனால தான் இந்த பென்சில் வந்து நமக்கு வளைந்தது போல தெரிகிறது. இதுக்கு என்ன பேர் சொன்னேன்? ஒளி விலகல். இங்கனக்குள்ள புதிதாக ஒரு வார்த்தை வருகிறது பாருங்கள், ஊடகம். ஒளி எதையெல்லாம் ஊடுருவி செல்கிறதோ அது எல்லாம் ஊடகம். அப்ப இங்கனக்குள்ளே நம்ம மூன்று ஊடகங்களை பார்க்கிறோம். கண்ணாடி ஒரு ஊடகம், காற்று ஒரு ஊடகம், நீர் ஒரு ஊடகம்.
இதுல வந்து பாருங்களேன், அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர் குறை ஊடகத்தை நோக்கி ஒளி செல்லும் பொழுது அது குத்துக்கோட்டை விட்டு விலகி செல்கிறது. இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த வரைபடத்துல N1 என்பது அடர்மிகு ஊடகம், N2 என்பது அடர்குறை ஊடகம். அடர்மிகு ஊடகத்தில் இருந்து அடர்குறை ஊடகத்தை நோக்கி ஒளி செல்லும் போது அது குத்துக்கோட்டை விட்டு விலகி செல்கிறது. அடர்மிகு ஊடகத்தில் படுகோணம் அதிகரிக்கும் போது அடர் குறை ஊடகத்தில் அதன் விலகு கோணமும் அதிகரிக்கிறது. இந்த படத்தை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் பிள்ளைங்களா. அடர்மிகு ஊடகத்தில் படுகோணம் அதிகரிக்கும் போது அடர் குறை ஊடகத்தில் அதன் விலகு கோணமும் அதிகரிக்கிறது. குறிப்பிட்ட படுகோணத்திற்கு விலகு கோணத்தின் மதிப்பு R equal to 90 degree என்ற பெரும மதிப்பை அடைகிறது. இந்த படுகோணமே மாறுநிலை கோணம் எனப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. R equal to 90 degree இருந்தால் அது என்ன கோணம்? மாறுநிலை கோணம். குறிப்பிட்ட படுகோணத்திற்கு விலகு கோணத்தின் மதிப்பு R equal to 90 degree என்ற பெரும மதிப்பை அடைகிறது. இந்த படுகோணமே மாறுநிலை கோணம் எனப்படும். படுகோணத்தின் மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக உள்ள போது விலகு கதிர் வெளியேறாது, அதற்கு உள்ளேயே திருப்பி அனுப்பப்படும். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க பிள்ளைங்களா. படுகோணத்தின் மதிப்பு, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விளங்கிரும். படுகோணத்தின் மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக உள்ள போது விலகு கதிர் வெளியேறாது. ஏனென்றால் R 90 டிகிரியை விட பெருமமாக அடைகிறது. பெருமமாக அடைகிறது. இது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புத்தகத்துல R சமம் 90 டிகிரி என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இதை நம்ம திருத்திக்கிடுவோம். R 90 டிகிரியை விட பெருமமாக அமையும் பொழுது அதே ஊடகத்திலேயே ஒளி முழுவதுமாக எதிரொலிக்கப்படுகிறது. அங்கே முழு அக எதிரொலிப்பு ஏற்படுகிறது. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க பிள்ளைங்களா. 90 டிகிரியை விட அதிகமாக இருக்கும் பொழுது ஒளி அதே ஊடகத்திலேயே முழுவதுமாக எதிரொலிக்கப்படுகிறது. அதற்கு பெயர்தான் முழு அக எதிரொலிப்பு. முழு அக எதிரொலிப்பு என்றால் என்னன்னு 2 மார்க்கில் கேட்பாங்க. இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப ஒரு முழு அக எதிரொலிப்பு எப்பொழுது ஏற்படும்? முழு அக எதிரொலிப்பு ஏற்படுவதற்கான நிபந்தனைகள் என்ன? இந்த கேள்வியும் கேட்கலாம். இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு முழு அக எதிரொலிப்பு எப்பொழுது ஏற்படும்? ஒளியானது அடர்மிகு ஊடகத்தில் இருந்து அடர் குறை ஊடகத்திற்கு செல்ல வேண்டும். முக்கியமான பாயிண்ட், அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர் குறை ஊடகத்திற்கு செல்ல வேண்டும். இரண்டாவது, அடர்மிகு ஊடகத்தில் படுகோணத்தின் மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு தான் முழு அக எதிரொலிப்பு ஏற்படுவதற்கான நிபந்தனைகள்.
சார், இந்த முழு அக எதிரொலிப்புக்கு எடுத்துக்காட்டுகள் இருக்குதா சார்? நம்ம இப்போ தார் சாலையில் பயணம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி கொட்டி கிடக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு காணல் நீர் என்று பெயர். அது என்னது? காணல் நீர். அது இயற்கையாகவே அமைந்திருக்கிறது. அந்த காணல் நீர் முழு அக எதிரொலிப்பிற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். காணல் நீர் எப்படி சார் ஏற்படுகிறது? காணல் நீர் தரையை ஒட்டிய காற்று, தரையை ஒட்டிய காற்றுல சூடு அதிகமாக இருக்கும். மேல் பகுதியில் உள்ள காற்று சூடு குறைவாக இருக்கும். சூடான காற்றின் அடர்த்தி குறைவானது என்பதால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சூடான காற்றின் அடர்த்தி குறைவானது என்பதால் காற்றின் ஒளிவிலகல் எண்ணும் குறைவாக இருக்கும். எனவே ஒளிக்கதிர் காற்றில் ஒளி விலகல் அடைந்து குத்துக்கோட்டை விட்டு விலகல் அடைகிறது. அதாவது மாறுநிலை கோணத்தை விட படுகோணம் அதிகமாக இருப்பதால் முழு அக எதிரொலிப்பு ஏற்படுகிறது. அங்கே காணல் நீர் தோன்றுகிறது. காணல் நீர் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அப்பொழுது இதை நாம் எழுத வேண்டும். மாறுநிலை கோணத்தை விட படுகோணம் அதிகமாக இருப்பதால் முழு அக எதிரொலிப்பு ஏற்படுகிறது. இந்த வார்த்தைகளை மறந்துடாத பிள்ளைங்களா. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலர் வைரத்தில் தோடு போட்டிருப்பாங்க, மூக்குத்தி போட்டிருப்பாங்க. வைரம் பார்த்துருக்கீங்களா பிள்ளைங்களா? ஜொலிக்கும். அது என்னது சொல்றது? வைரம் ஜொலிக்கும். அந்த வைரம் மின்னுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதற்கு காரணமும் இந்த முழு அக எதிரொலிப்பு தான். முழு அக எதிரொலிப்பிற்கு இயற்கையாக இருக்கக்கூடிய ரெண்டு உதாரணங்கள் தருக. எது எது? காணல் நீர், மற்றொன்று வைரம். வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த விண்மீன்கள் மின்னுவதற்கு காரணமும் என்னதுதான்? இந்த முழு அக எதிரொலிப்பு தான். இவைகள் எல்லாம் இயற்கையாகவே அமைந்துள்ள முழு அக எதிரொலிப்பிற்கான உதாரணங்கள் ஆகும். இந்த முழு அக எதிரொலிப்பு பயன்படக்கூடிய அருமையான சாதனம் ஒன்று இருக்கிறது பிள்ளைங்களா. இந்த ஒளி இழைகள், ஃபைபர் கேபிள்னு சொல்றாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஜொலிக்குமே அந்த இழைகள், ஒளி இழைகள். இந்த ஒவ்வொரு ஒளி இழையும் இரண்டு பகுதிகளை கொண்டது. ஒன்று உள்ளகம், இன்னொன்று பாதுகாப்பு உறை. பாதுகாப்பு என்பது மேலே காணப்படக்கூடிய உறை, மற்றொன்று உள்ளகம். வெளியே உள்ள பாதுகாப்பு உறையின் ஒளி விலகல் எண் குறைவாக இருக்கும். ஞாபகத்தில் வச்சு எங்க பிள்ளைங்களா, ஒளி இழைகள்ல வெளியே உள்ள பாதுகாப்பு உறையின் ஒளி விலகல் எண் குறைவாக இருக்கும். உள்ளக பொருளின் ஒளி விலகல் எண் அதிகமாக இருக்கும்.
இதனால என்ன சார்? அதனால தான் அங்கே முழு அக எதிரொலிப்பு ஏற்படுகிறது. மாறுநிலை கோணத்தை விட படுகோணம் அதிகமாக இருப்பதால் அங்கே முழு அக எதிரொலிப்பு ஏற்படுகிறது. இந்த ஃபைபர் கேபிள் எதற்கெல்லாம் பயன்படுகிறது? இந்த ஒளி இழைகள் எதற்கெல்லாம் பயன்படுகிறது? நீண்ட தொலைவுகளுக்கு ஒளி மற்றும் ஒளி சைகைகளை அனுப்புவதற்கு இந்த ஃபைபர் கேபிள் பயன்படுகிறது, ஒளி இழைகள் பயன்படுகிறது. லைட்டு, சவுண்டு இந்த ரெண்டையும் வெகு தொலைவிற்கு அனுப்ப இது பயன்படுகிறது. ரெண்டாவது, மனிதர்களுடைய உடல் உள் உறுப்புகளை பரிசோதிக்கவும் இந்த ஒளி இழைகள் பயன்படுகின்றன. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களா, நம்ம வயிற்றில் இல்லை குடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது, இல்லை அங்கே புண்ணுகள் காயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த ஒளி இழைகளை நம்ம வாயின் வழியாக உள்ளே செலுத்துவார்கள். அப்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த காயங்களை இந்த ஒளி இழைகள் முழு அக எதிரொலிப்பின் காரணமாக என்ன செய்யும்? மறுமுனையில தெரிவித்து விடும். இந்த உடல் உள் உறுப்புகளை பரிசோதிக்க இந்த ஒளி இழைகள் பயன்படுகின்றன. இது வரைக்கும் நாம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, இந்த கோளக ஆடிகளை பயன்படுத்தும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நாம பார்த்தோம். கார்ட்டீசியன் குறியீட்டு மரபுகளை நாம பார்த்தோம். அதற்கப்புறம் ஆடி சமன்பாடு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். பிள்ளைங்களா, இந்த ஆடி சமன்பாடை மறந்துடாதீங்க, ஒரு மதிப்பெண் வினாவில் கண்டிப்பாக கேட்பார்கள். அதற்கப்புறம் உருப்பெருக்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் குவி ஆடியினுடைய பயன்கள் என்னன்னு பார்த்தோம். குழி ஆடியினுடைய பயன்கள் என்னன்னு பார்த்தோம். அதற்கப்புறமாக ஒளி விலகல்னா என்னன்னு பார்த்தோம், ஒளி விலகல். அதற்கப்புறம் ஊடகங்களை பற்றி பார்த்தோம். முழு அக எதிரொலிப்பு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதற்கப்புறம் இந்த முழு அக எதிரொலிப்பிற்கு இயற்கையாக அமைந்துள்ள உதாரணங்களை பார்த்தோம். அதற்கப்புறம் ஒளி இழைகள் எனப்படக்கூடிய ஃபைபர் கேபிளை பற்றி பார்த்தோம். இப்போ நாம் எது வரைக்கும் தெரிஞ்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி சின்ன சின்ன கேள்விகள் மட்டும். வைரங்கள் மின்ன காரணம் என்ன? வெரி குட், முழு அக எதிரொலிப்பு. வைரங்கள் ஜொலிப்பதற்கு காரணம் முழு அக எதிரொலிப்பு. உடலின் உள் உறுப்புகளை பரிசோதிக்க உதவுவது எது? ஒளி இழைகள். எது? ஒளி இழைகள். அதற்கப்புறமாக முழு அக எதிரொலிப்பு ஏற்பட நிபந்தனைகள் யாவை? இது கட்டாயமாக நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். 2 மார்க்ல கேட்பாங்க. ஒளி அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு செல்ல வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், அடர்மிகு ஊடகத்தில் படுகோணத்தின் மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கப்புறமாக உருப்பெருக்கம் என்றால் என்ன? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம் பிள்ளைங்களா. உருப்பெருக்கம் என்றால் என்ன? அதாவது மிக எளிமையாக ஒரு பிம்பம் பொருளை விட எத்தனை மடங்கு சிறியதாக இருக்கிறது அல்லது எத்தனை மடங்கு பெரியதாக இருக்கிறது என்று கூறுவதுதான் எனது உருப்பெருக்கம். பிம்பத்தின் அளவிற்கும் பொருளின் அளவிற்கும் இடையே உள்ள தகவு தான் எனது உருப்பெருக்கம். மற்றும் ஒரு வழியாக பிம்பத்தின் தொலைவிற்கும் பொருளின் தொலைவிற்கும் இடையேயான தகவு தான் எனது உருப்பெருக்கம். இத்துடன் இன்றைய வகுப்பு நிறைவு பெறுகிறது. நன்றி, மகிழ்ச்சி.